அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 4-7-2024 அருமையான குரோதி வருடம் ஆனி மாதம் 20ஆம் நாள், அருமையான வியாழக்கிழமை, குரு நாள். அதே போல குருவுக்கு உகந்த நாள். ஏன்னா விவேகானந்தர் அவர்களுடைய நினைவு தினம். விவேகானந்தருடைய ஆற்றலை, விவேகானந்தருடைய வீரத்தை நாம் போற்றியே தீர வேண்டும். அவருடைய பற்றை, இறைவனிடத்தை அவர் கொண்டிருந்த அந்த மதிப்பு, அதுதான் இன்னைக்கு வந்து நமக்கு உதவுது. இந்து மதம் இந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கிறதுக்கு காரணம் விவேகானந்தர் என்ற ஒரு தனி மனிதன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இந்து மதத்தை வளர்த்து காட்டியவர் விவேகானந்தர். எல்லா மதத்திற்கும் பொதுவானவர் விவேகானந்தர், அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. அதே போல் அவர் சொன்ன விஷயங்களை நம்ம சிம்பிளாக எடுத்துக்கிட்டாலே உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய சப்ஜெக்டே இருக்கும். விஷயம் பார்த்தா சிம்பிளாக தெரியும். தனித்திரு, வெளித்திரு, பசித்திரு, இதுதான் அவர் சொன்னார். ஆனால் இது மூணு ஒரு மனுஷனால் முடியவே முடியாது. அது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில முடியல. துன்பம் வராத வாழ்க்கைக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டால் விவேகானந்தர் என்ன சொல்றாருன்னா, எப்பவுமே கொஞ்சம் பசியோடு இரு, உடம்பு நல்லா இருக்கும். எப்பவுமே விழிப்போடு இரு, யார்ட்டையும் ஏமாந்து போக மாட்டேன். எப்பொழுதுமே தனிமையா இரு, அப்பதான் சிந்திப்ப. எப்போ பார்த்தாலும் யாரு கூடயே சேர்ந்துக்கிட்டு ஊர் கதை பேசுறது, உலக கதை பேசுறது, பக்கத்து வீட்டு நியாயம் பேசுறது, நீங்கள் புரணி பேசுறதுலேயே நம்ம வாழ்க்கையில் 75% போயிடுது. ரெண்டு பேர் சந்திச்சுக்கிட்டா என்ன பேசிக்கிறோம், ரெண்டு உறவினர்கள் சந்திச்சுக்கிட்டா என்ன பேசிக்கிறோம், நல்லா பொறுமையாக திங்க் பண்ணி பாருங்க இந்த இடத்துல. இப்போ ரெண்டு உறவுக்காரங்க சந்திச்சுக்கிட்டோம்னா நம்ம சித்தப்பாவை பார்த்தியாடி, நம்ம சின்னம்மாவை பார்த்தியாங்க, மாமன் மச்சான் அண்ணன் தம்பி இதை பற்றியே பேசி கல்யாணம், அந்த கல்யாணத்துக்கு போன அதாச்சு, இங்கே போன இதாச்சு, அந்த இல வீட்டுக்கு போன இதாச்சு, பெரிய காரியத்துக்கு போன இதாச்சு அப்படின்னு சொல்லி இப்படியே பேசி பேசியே நம்ம வாழ்க்கை நாசமாக போதே தவிர யாராவது உட்காந்து நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவைன்னு அடுத்தவங்க கிட்ட பேசுகிறோமா? பேசுறதே இல்லை. ஏன் நம்ம குழந்தைங்கிட்ட பேசுகிறோமா? பேசுறதே இல்லை. நம்ம எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் விட்டுட்டு எதெல்லாம் தேவையில்லையோ அதையெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம். இதைத்தான் விவேகானந்தர் என்ன சொன்னார்னா தனித்திரு அப்படின்னு சொல்லி. தனித்திருனா காட்டில் போய் உட்காந்துக்கன்னு அர்த்தம் இல்லை. தனித்திருனா போய் காட்டில் போய் உட்காந்துக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாது. வீட்லேயே இரு, ஆனால் தனிமையா இரு. எப்படின்னா உறவுகளோட ஒட்டாம இருன்னு அர்த்தம் இல்லை. உன் சிந்தனைகள் தனியாக இருக்க வேண்டும். உன் குடும்பம் முன்னேறுவதற்கு என்ன செய்ய வேண்டும், நீ முன்னேறுவதற்கு என்ன செய்ய வேண்டும், அதுதான் விஷயமே. அதை யோசனை பண்ணுங்க. தேவையில்லாத பேச்சுக்களை முதல்ல விட்டுருங்க. ஏன்னா தேவையில்லாத பேச்சுக்கள் தான் சண்டையில் போய் முடிகிறது. நீங்கள் ஒருவரை பற்றி பேசும் பொழுது, ஒருவரை பற்றி இன்னொருடம் பேசும் பொழுது, அந்த இன்னொருவர் இன்னொருவரிடம் போய் சொல்லும் பொழுதுதான் சங்கடங்கள் ஏற்படுகிறது. உணவுக்குள்ள பாருங்க எப்படி சங்கடம் வருது. நீங்க உங்க தம்பியை பத்தி இன்னொருத்தரிடம் போய் சொல்றீங்க, அவர் போய் உங்க தம்பிக்கிட்ட ஒண்ணுக்கு நாளா போய் சொல்லுவார். ஏன் இதை சொல்லணும்? சொல்லாமே இருந்துக்கலாமே.
நீங்கள் சொல்லி தான் எதாவது மாறணும்னா நேரடியாக போய் சொல்லுங்கள், அவ்வளோதான். உங்கள் தம்பியவே கூப்பிட்டு, தம்பி நீ இப்படி பண்ணுற, உனக்கு இது பிடிக்கல, உனக்கு எனக்கு இது இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டுருக்கு, இல்லை நீ பண்ணுறது தப்பு அப்படி நேருக்கு நேராக சொல்வதற்கு திராணி இருந்தால் சொல்லுங்கள். இல்லையேல் விட்டு விட்டு கம்முன்னு போயிடுங்க. இல்லைன்னா போய் கடவுள்கிட்ட போய் சொல்லுங்கள். ஏன்னா அவர் தான் யார்ட்டையும் புரணி சொல்ல மாட்டார். கடவுள்கிட்ட போய் சொல்லுங்கள். இந்த நந்தி காதில் சொல்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை ஏன் ஏற்படுத்தியிருப்பாங்க நான் யோசனை பண்ணேன். ஏன் ஏற்படுத்தியிருப்பாங்கன்னா, யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத விஷயத்த போய் நந்தி காதில் போய் சொல்லிருங்கிறதா. கடவுள்கிட்ட போய் சொல்லிருங்க, அவ்வளோதான். கடவுள் பார்த்துக்குவார். அமைதியாக இருங்கள், வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். பேச வேண்டியதை கட்டாயம் பேசுங்கள். ஏன்னா பேச வேண்டிய நேரத்தில் அமைதியாக இருக்கிறேன்னு சொல்லி பேசாமல் விட்டுறாதீங்க. பலரிடம் 10 வயதில் உங்கள் குழந்தைகளிடம் நீங்கள் பேச வேண்டியதை 18 வயதில் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் 10 வயதில் கேட்கும் மனநிலையில் இருந்த குழந்தை 18 வயதில் கேட்கும் மனநிலையில் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை. அதான் விஷயமே. அதனால் எதை எப்பொழுது எங்கே யாரிடத்தில் பேச வேண்டுமோ அதை பேசிவிடுங்கள். எதை எங்கே எப்பொழுது யாரிடத்தில் தவிர்க்க வேண்டுமோ அதை தவிர்த்து விடுங்கள். விவேகானந்தருடைய புகழ் மென்மேலும் ஓங்குக. விவேகானந்தருக்காக நாம் 2 நிமிடம் தியானிப்போம். விவேகானந்தரை போல் பல விவேகானந்தர்கள் நம் பூமிக்கு வந்து நம்மை நல்வழிப்படுத்த வேண்டுமென என் அப்பன் சொக்கநாதனை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை 6:27 வரைக்கும் திரையோதசி, அதன் பின்பு சதுர்த்தசி திதி, தேய்பிறை சதுர்த்தசி. அதிகாலை 4:52 வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு மிருகசீரிசம். காலையில் 7:51 வரைக்கும் கண்டம் நாமயோகம். கண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அனுசம், யோகாதிபதி சனி, அவயோக நட்சத்திரம் ரோகிணி, அவயோகி சந்திரன். அதன் பின்பு விருத்தி நாமயோகம், யோகாதிபதி நட்சத்திரம் கேட்டை, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் மிருகசீரிசம், அவயோகி செவ்வாய். காலை 6:27 வரைக்கும் வனிசை சூரியன். அதன் பின்பு மாலை 5:41 வரைக்கும் பத்திரை கேது. அதன் பின்பு சகுனி கரணம். சகுனி கரணத்துக்கு சனி பகவான் கரணநாதன். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை. அரசியலில் தூங்குகிறது இந்த வியாழக்கிழமை ரொம்ப அருமையான ஒரு விஷயம். குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை துவங்குங்க. எல்லாமே இன்று வெற்றியே. 100% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி.
பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு 25% காரிய வெற்றியே கொடுக்கும். அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள். மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. மதியம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியத்தில் 75% வெற்றி. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம். அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி, தேய்பிறை வியாழக்கிழமை கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பேச்சுக்கள், முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு, வியாழக்கிழமை அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு, பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு துவங்குங்கள். இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள். முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குருதட்சிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு 100% காரிய வெற்றியை கொடுத்துரும். நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி.
எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. 10ஆம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 50% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். தொடர்ந்து அமாவாசை தினம் எப்படி இருக்கிறது, 5ஆம் தேதி அமாவாசையுடன் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க, நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் தம்பிரான் rishabanandhar.